இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் நிறைய தமிழ் மற்றும் பேன் இண்டியா படங்களை ரிலீஸ் பண்ண அவங்களோட டேட்டை லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன என்ன படங்கள்னு பார்க்கலாம். The greatest of all time நம்ம வெங்கட் பிரபு டைரக்ஷனில் thalapathy Vijay, Prabhudeva, Prashanth இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் மூவி. இந்த படத்தை வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க விநாயகர் சதுர்த்தி வீக்கெண்ட்க்கு. அடுத்ததாக Lucky bhaskar வாத்தி படத்தை டைரக்ஷன் பண்ண வெங்கி அட்லூரி டைரக்ஷன்ல நம்ம dulqer salman மற்றும் மீனாட்சி சௌத்ரி சேர்ந்து நடிக்கிற படம். இந்த Lucky bhaskar படத்தை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்றாங்க. அடுத்ததா விடுதலை பார்ட் டூ நம்ம வெற்றிமாறன் டைரக்ஷன்ல சூரி மற்றும் Vijay சேதுபதி சேர்ந்து நடிக்கிற படம். இந்த விடுதலை பார்ட் டூ படத்தை செப்டம்பர் மாதம் தான் தியேட்டர்ஸ்ல இறக்க பிளான் பண்றாங்களாம். மோஸ்ட்லி செப்டம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா Amaran நம்ம ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி சேர்ந்து நடிக்கிற ஒரு பக்காவான ஆக்ஷன் மூவி. இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த Amaran படத்தையும் செப்டம்பர் இருபது அப்படி இல்லைன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தியேட்டர்ஸ்ல இறக்க பிளான் பண்றாங்களாம். இதோட அபிஷியலான ரிலீஸ் டேட்டை இன்னும் ஒன் வீக் உள்ள எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்ததா ஓஜி ஒரிஜினல் கேங்ஸ்டர். இந்த படத்துல நம்ம pawankalyan மற்றும் பிரியங்கா மோகன் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த ஓஜி ஒரு பக்காவான பேன் இண்டியா மூவி. இந்த படத்தையும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தான் ரிலீஸ் பண்ண பிளான் பண்றாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும். செப்டம்பர் மாதம் எத்தனை படம் தான் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அஞ்சு படங்கள்ல நீங்க எந்த படத்தை தியேட்டர்ல பார்க்க ரொம்பவே ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.